இல்லை. ஆனால் திராவிட மாடல் அரசின் நாயகர் நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் சட்ட முன்வடிவை கொண்டு வந்து திட்டத்தினுடைய சாதனையாகும். இதெல்லாம் போச்சு. நானே இப்போ போன மாசம் ஃபுல்லாக சட்டமன்றம் நடந்தது. எப்பயுமே ஓதுவாரையும் ஓதுவார் பணிக்கு நியமித்திருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் எல்லோருக்கும் எல்லாமான ஆட்சி. எல்லோருக்கும் எல்லாம் என்று சொன்னால் அனைத்து ஜாதியினருக்கும் அனைத்து மத ஒரு பிரதிநிதித்துவம் உண்டு. நீ தேர்தலே நிற்க வேணாம், போட்டி போட வேணாம், யார் கூடயும் நீ பணம் செலவழிச்சு வர வேணாம். ஆனால் உன்னுடைய குரலை உள்ளாட்சி மன்றத்தில் ஓங்கி ஒலிக்கின்ற வகையிலே ஒரு பிரதிநிதித்துவம் உள்ள ஒவ்வொரு வார்டுலையும் வீடு வீடா ஏறி இறங்கி படிப்படியா ஏறி இறங்கி ஓட்டு கேட்கறது மட்டும் இல்ல, அதுக்கு ஒரு செலவும் ஆகும், ஒரு நீண்ட கால உழைப்பு எல்லாம் ஆகும், உடல் வலியோடும் பொருளாதார பலத்தோடு உள்ளவங்க
ஆட்சியாக இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான திட்டங்கள் அவங்க சொன்னதையே திரும்ப சொல்லி உங்களை போர் அடிக்க நான் விரும்பல. சார் பிடி தியாகராஜர் சொன்னார் அண்ணன் ஜெயக்குமார் அண்ணா அவங்க. சார் பிடி தியாகராஜர், எம்ஜிஆர், பெருந்தலைவர் காமராஜர், தலைவர் கலைஞர் 4 பேரும்
எல்லாருக்கும் தான். ஆனா இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் 45 நாள் நடந்த கூட்டத்தொடரில் குறிப்பிட்டு சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எல்லோருக்கும் எல்லாம், எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னா என்னன்னா, ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காருங்க. வீட்டில் அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க இருக்காங்களே, அவங்க எல்லாரும் அவங்க அனாதை குழந்தைங்கன்னுவாங்க. ஒன்று அவங்க அத்தை, பெரியம்மா, சித்தி, சித்தப்பா யாராவது எடுத்து வளர்ப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட குழந்தைகளும் எதிர்காலத்திலே கல்வியிலே சிறந்து விளங்க வேண்டும், அவர்களுக்கும் ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்று ஒரு தந்தையாக, ஒரு தாயாக, ஒரு தாய்மானவராக இருந்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் இல்லாத குழந்தைகளுக்கு 18 வயசு வரைக்கும் இந்த ஆட்சி தாயுமாக தந்தையுமாக இருந்து நான் 2000 ரூபாய் தருகிறேன் என்ற திட்டத்தை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் குழந்தைகள் அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும் இது அவர்களுக்கான ஆட்சி. வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னு சொன்னா அவங்களால ஒரு கண் தெரியாதவங்களோ.